ஆண்டுதோறும் சித்திரை முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக நம்ம கொண்டாடுறோம். அந்த வகையில் ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமையோடு வரக்கூடிய அந்த சித்திரை முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக நம்ம கொண்டாட போகிறோம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு காலையில் எழுந்ததும் குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை போட்டு குளிப்பதன் மூலம் ஆண்டு முழுவதும் பண வரவு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி கொண்டாடவிருக்கும் இந்த அற்புதமான நாளில் காலையில் எழுந்தோன குளித்து முடித்து பூஜை செய்வது, அன்னைக்கான அறுசுவை உணவு படைத்து இறைவனுக்கு வழிபாடு செய்வது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம செய்வோம். அந்த அற்புதமான நாளில் காலையில் எழுந்தோன குளிப்பதற்கு முன்பாக நம்ம குளிக்கும் தண்ணீரில் எந்த ஒரு பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலம் செல்வ செழிப்பு, ஐஸ்வர்யம் நமக்கு ஆண்டு முழுவதும் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். காலையில் எழுந்தோன்னா குளிப்பதற்கு முன்பாக குளிக்கும் தண்ணீரில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, அதோடு சேர்ந்து ஒரு கைப்பிடி கல்லுப்பு, இது இரண்டு பொருட்கள் சேர்த்து அந்த குளிக்கும் தண்ணீரில் போட்டு அது கரையும் வரை கொஞ்ச நேரம் காத்திருந்து விட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணீரில் நம்ம குளிக்கும் பொழுது நம்ம வீட்டிலும் நம்ம உடம்பில் இருக்கும் நெகட்டிவ்ஸ், எதிர்மறையான சிந்தனைகள் எதுவாக இருந்தாலும் அது நம்மை விட்டு விலகும் அப்படின்னும், அந்த ஆண்டின் துவக்கத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் ஆண்டு முழுவதும் நமக்கு நேர்மறை சிந்தனை, பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இது எல்லாமே நம்ம வீட்டை சுற்றி இருக்கவும் நம்மை சுற்றி இருக்கவும் இந்த ஒரு குளிக்கும் தண்ணீரில் பொருளை சேர்ப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். மஞ்சள் பொடி சேர்ப்பது அப்படிங்கிறது மங்களத்தின் அடையாளமாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மஞ்சள் பொடியை தவிர்த்து விடலாம். பெண்கள் கண்டிப்பாக அன்றைய நாளில் மஞ்சள் பொடி குளிக்கும் தண்ணீரில் சேர்த்து குளிப்பது, மஞ்சள் பூசி குளிப்பது அப்படிங்கிறது மங்களத்தின் அடையாளமாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஆண்களாக இருக்கும் பொழுது கல்லுப்பு மட்டும் அந்த குளிக்கும் தண்ணீரில் போட்டு குளிக்கும் பொழுது மிக சிறப்பான பலனை பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. மறக்காமல் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி நம்ம குளிக்கும் தண்ணீரில் இந்த பொருளை சேர்த்து குளிக்கலாம். ஆண்டு முழுவதும் பணத்திற்கும் செல்வத்திற்கும் பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. சித்திரை மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு தான் பிரம்மதேவன் உலகத்தை படைத்ததாக பிரம்ம புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பூமி சூரியனை ஒரு தடவை சுற்றி வரணும் அப்படின்னா 365 நாட்கள் தேவைப்படும்.
அந்த 365 நாட்களும் 6 மணித்துளிகளும் 11 நிமிடமும் 48 நொடிகளும் ஆகுது அப்படிங்கிறது பூமி சூரியனை சுற்றி வருவதற்கு இந்த ஒரு கால அவகாசம் ஆகுது அப்படின்னும் இதுதான் தமிழ் வருடத்தின் கால அளவு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சித்திரை மாத முதல் நாளன்னைக்கு சிறப்பான பூஜைகளை செய்து சித்திரை மாத துவக்கத்தை வரவேற்று நம் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.